அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. Puthuyugam தொலைக்காட்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, குறிப்பா இந்த வெயில் காலத்துல நிறைய பெண்கள் முகத்துல வந்து எண்ணெய் வடியுது அப்படிங்கிறது ஒரு பெரிய கம்ப்ளைண்டா இருக்கு. டாக்டர், இதுக்காக நாங்க என்ன வந்து சோப் யூஸ் பண்ணலாம், என்ன ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இந்த பெண்களுக்கு இருக்கக்கூடிய தேவையற்ற அதிகப்படியான முகத்தில் வளையக்கூடிய இந்த எண்ணெய் வடிதல் எப்படி சரி பண்றது, அதுக்கான ஃபேஸ் பேக்ஸ் என்ன, நம்ம எப்படி நம்மளோட சருமத்தை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். இந்த எண்ணெய் வடிதலுக்கான காரணம் என்னன்னா, நம்ம தோலுக்கு அடியில நார்மலாவே நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ஒரு பிசுபிசுப்பு தன்மை கண்டிப்பா இருக்கணும். அந்த நெய்ப்பு தன்மைங்கிறது இருக்கணும். அதுக்கு அந்த எண்ணெய் சுரபிகளும் சீபம்னு சொல்லக்கூடிய அந்த சுரபிகள் தான் காரணமா இருக்கு. ஆனா இந்த எண்ணெய் சுரப்பு நம்மளுடைய உணவு பழக்க வழக்கத்தினால, வாழ்வியல் பழக்க வழக்கத்தினால நிறைய எண்ணெயை சுரந்து முகத்துல எண்ணெய் வடிகிறது தான் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கு. ஏன் இந்த மாதிரி நிறைய எண்ணெய் வடிகிறது இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய ஆயில் ஃபுட் எடுத்துக்கிறோம், நிறைய ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கிறோம், நிறைய இனிப்பு பொருள் கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த எண்ணெய் வடிதல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ எண்ணெயில பொரித்த வறுத்த உணவுகள், வடை, போண்டா, பஜ்ஜி, முறுக்கு, சிப்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா குறைச்சிடணும். அதே மாதிரி மைதால செஞ்ச உணவுகள், பரோட்டா, ரோட்டி, நானு, நூடுல்ஸு, சேமியா, ரவை, இந்த மாதிரி ஐட்டங்களெல்லாம் கம்மி பண்ணணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய மாவு பொருள் இருக்கிற உணவு ரெகுலராக ஸ்வீட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கிறது அப்படி இல்லாமல் முழுமையான அரிசி வகைகள், தானிய வகைகள் எடுத்துக்கிறது இந்த பிம்பிள்ஸை குறைக்கிறதுக்கும் சரி, முகத்தில் வரக்கூடிய எண்ணெய் வடிதலை குறைக்கிறதுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இந்த எண்ணெய் வடிதல் அப்படிங்கிறத எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், ஏதாவது ஒரு பேக் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணுறதே வந்து இந்த அதிகப்படியான எண்ணெய் வடிதல் இருக்கிறவங்க ஒரு 2-3 தடவை ஒரு நாளைக்கு வாஷ் பண்ணோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக இந்த எண்ணெய் வடிதல் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். ஆனால் சின்ன சின்ன பேக்ஸ் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். நம்ம வீட்டில் மோர் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நல்லா காட்டனில் டிப் பண்ணி ஃபேஸில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு முகம் கழுவுனீங்கனாலே முகம் பளிச்சுன்னு ஆகிடும். எண்ணெய் வடிதல் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் கடலை மாவு இருக்கும். அந்த கடலை மாவு ஒரு 2 ஸ்பூன் எடுத்து கூட ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்து கொஞ்சமாக எலுமிச்சை சாறு அதில் விட்டு கலக்கி ஃபேஸ் பேக் மாதிரி போட்டிங்க அப்படின்னு சொன்னாலும் படிப்படியாக இந்த எண்ணெய் வடிதல் வந்து குறைய ஆரம்பிக்கும்.
அடுத்து பார்த்தோம்னா முல்தானி மெட்டி வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது வந்து நம்ம ஸ்கின்னுக்கு ட்ரைனஸை கொடுக்கும். ஸோ அதிகமாக யூஸ் பண்ணாமல் அளவாக யூஸ் பண்ணணும். இந்த சம்மரில் எண்ணெய் வடிதல் இருந்தால் மட்டும் யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா முல்தானி மெட்டி யூஸ் பண்ணீங்கன்னா ஸ்கின் ட்ரை ஆன மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப எண்ணெய் வடியக்கூடியவங்க இந்த முல்தானி மெட்டி பொடியோட கொஞ்சமாக எலுமிச்சை சாறு கலந்து அதை டைல்யூட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தண்ணியும் கலந்து நல்லா ஃபேஸ் அப்ளை பண்ணிட்டு பேக் மாதிரி போட்டு கொஞ்ச நேரம் கழித்து வாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் ஃபேஸும் பளிச்சுன்னு இருக்கும். இந்த எண்ணெய் வடிதலும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தோன்னா ஆரஞ்சு பழ சாறு இருக்கு இல்லைங்களா, அந்த ஆரஞ்சு பழத்தை தோல் உரிச்சிட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி ஜூஸ் எடுத்துக்கோங்க. அந்த ஜூஸ்ல வந்து பாசி பயறு மாவு கலந்து நல்லா பேக் மாதிரி போட்டுட்டே வாங்கலாம். ஃபேஸ் வந்து நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். செல்ஸ் ஒவ்வொன்றும் புத்துணர்ச்சி அடைகிற மாதிரி இருக்கும். பிம்பிள்ஸும் கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும், கரும்புள்ளிகள் கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். அதே சமயம் எண்ணெய் வடிதலும் குறையும். ஏன்னா இந்த ஆரஞ்சு பழத்துல இருக்கக்கூடிய வைட்டமின் ஏ சத்தும் வந்து ஸ்கின்னுக்கு அவ்வளோ க்ளோ கொடுக்கும். ஸோ தோலில் நிறைய நிறமாற்றங்கள் இருக்கக்கூடியது, நிறைய டேன் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஃபேஸ் பேக் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு விஷயமா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணுறோம் டாக்டர், ஆனால் வீட்டில் ஏதாவது ஒரு பேக் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நாங்கள் போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆவாரம் பூ நார்மலாக நம்மளுடைய நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த பொடி வாங்கிக்கலாம். கூட ரோஜா இதழோடைய பொடி வாங்கிக்கலாம். இது ரெண்டையும் தனித்தனியாக பொடிச்சு வச்சிருங்க. அது கூட பன்னீரில் வந்து இந்த பவுடரை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ரோஸ் வாட்டர், சுத்தமான ரோஸ் வாட்டர் வாங்கி அதை நல்லா இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி நீங்கள் ரெகுலர் பேக் மாதிரி போட்டுகிட்டே வரலாம். அந்த மாதிரி போடும் பொழுது படிப்படியாக உங்களுடைய ஃபேஸில் இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணெய் சுரப்பு வந்து நல்லா கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். உங்கள் ஃபேஸும் பளிச்சுன்னு ஆக ஆரம்பிக்கும். இந்த கலர், உங்களுடைய நேச்சுரலான ஃபேஸ் கலர் என்ன, இந்த சூரிய ஒளியில போய் போய் டேன் ஆகிருக்கிறவங்க அந்த நேச்சுரல் ஃபேஸ் கலர் கொண்டு வரத்துக்கு, டேன் இல்லாமல் இருக்கிறதுக்கு, எக்ஸசிவான ஆயில் செக்ரிஷனை குறைக்கிறதுக்கு இந்த பேக் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அது கூடவே நீங்கள் எப்பயுமே யூஸ் பண்ணக்கூடிய சோப் வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த எண்ணெய் ரொம்ப வடியுதுங்கிற காலகட்டத்தில் ஆயில் ஃப்ரீ சோப்ஸ் வாங்கி யூஸ் பண்ணி பழகுங்க. பாடி வாஷாக இருந்தாலும் ஆயில் ஃப்ரீயாக வாங்கி யூஸ் பண்ணுங்க. ஆனால் சித்த மருத்துவர்கள் நாங்கள் யூஸ்வலாக அட்வைஸ் பண்ணுறது வந்து பாசிப்பயிறு மாவு, கடலைப்பருப்பு மாவு போட்டு குளிக்க சொல்கிறோம். ஆனால் அந்த மாதிரி யூஸ் பண்ணும்பொழுது சில பேருக்கு அலர்ஜி வருதுன்னு கம்ப்ளைண்ட் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி ஏன் வருதுன்னா, அந்த மாவுல வந்து நிறைய புழு பூச்சி இந்த மாதிரி இருக்காங்கிறத செக் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி பிரச்சனை வராது. ஒருவேளை அப்படி வருது அப்படின்னு சொன்னால் நார்மலாக நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ண ஆயில் பாத் பவுடர் என்ன தெரியுங்களா? வெறும் சீகக்காய் மட்டும்தான். ஸோ நார்மலாக கடைகளில் கிடைக்கிற சீகக்காயை வாங்கி நம்மளே மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி வச்சுட்டு அதுவே குளியல் பொடியாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் பயன்படுத்தி தான் அந்த காலத்தில் சர்மம் பளிச்சுன்னு நம்ம முன்னோர்களுக்கு இருந்தது. ஸோ நம்மளும் அந்த முறைக்கு மாறணும் அப்படின்னு சொன்னால் இந்த தேவையற்ற முகத்தில் வரக்கூடிய எண்ணெய் வடிதலையும் சரி பண்ண முடியும்.
பிம்பிள்ஸ் அந்த மாதிரி ஸ்கின்ல வரக்கூடிய பிரச்சனையும் சீர்படுத்திக்கலாம். ஃபேஸும் நல்லா பளிச்சுன்னு அழகா இருக்குங்க. பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.